அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். நண்பன் நாகராஜன் இலக்கிய சோலையிலே எனக்கு ஏற்பட்ட ஆர்வத்தினால் சங்க இலக்கியங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு வருகிறேன். இந்த அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு எப்பொழுது உதித்தது தெரியுமா? ஒரு முறை என்னுடைய நண்பர்கள் மேல்தட்டு வர்க்கத்தினர், அவர்கள் ஆங்கிலம்தான் செறிவார்ந்த மொழி என்பதற்கான ஆதாரங்களை அடுக்கிக் கொண்டே போனார்கள். தமிழ் என்பது வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கும் ஒரு மொழி போல் அவர்கள் கூறிய போது என்னுடைய தன்மானம் விழித்து கொண்டது. ஆனால் என்னுடைய தமிழ் மொழியின் செறிவை பற்றி அவரிடம் சொல்வதற்கு எனக்கு ஆதாரமே இல்லாமல் மனம் தத்தளித்தது. அப்பொழுதுதான் ஒரு முடிவெடுத்தேன். என்னுடைய சங்க இலக்கியத்திலே எத்தனை எத்தனை தமிழர் மாண்புகளும் பண்பாடுகளும் கலாச்சாரங்களும் விரவி கிடக்கிறது, அதையெல்லாம் எடுத்துச் சொல்ல எனக்கு வாய் வரவில்லையே என்று என்னுடைய குற்ற உணர்ச்சி என்னை தாக்கியதன் விளைவாகத்தான் சங்க இலக்கியங்களை படிக்க ஆரம்பித்தேன். நான் படித்தது மட்டுமல்ல, என்னை போன்றே தமிழன் என்று சொல்லியும் தமிழ் இலக்கியங்களை பற்றி அறியாதவர்களுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு விளக்கும் முகத்தான் பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல்கணக்கு நூல்களை அறிமுகம் செய்து வருகிறேன். இதுவரை பதினெண் கீழ்கணக்கு நூல்களையும் எட்டுத்தொகை நூல்களையும் பத்துப்பாட்டில் கிட்டத்தட்ட அத்தனை நூல்களையும் பகிர்ந்து விட்டேன். இப்போ இடையே கம்பராமாயணம், அபிராமி அந்தாதி, திருப்பாவை என்று ஆன்மீக இலக்கியங்களையும் அறிமுகம் செய்திருக்கிறேன். இதுதான் நான் தமிழ் அன்னைக்கு செய்யும் தொண்டு என்று கூறிக்கொண்டு இன்று நாம் எடுத்துக்கொள்ளவிருக்கும் பொருள் சங்க இலக்கியத்தில் பத்துப்பாட்டு தொகுதியில் உள்ள பட்டினப்பாலை என்ற நூலை பற்றிய ஒரு அறிமுகம்தான். சங்க இலக்கியங்களில் பத்துப்பாட்டு தொகுதியில் அடங்கிய இந்நூல் பாலைத்திணையை சார்ந்தது. பாலைத்திணை சாணை திணை என்றால் என்ன? பிரிவை பற்றி கூறுவது. கணவன் தான் பொருள் தேட பிரிந்து செல்வதை தன் மனைவிக்கு அறி அறிவிப்பதும் அதை அவள் தடுப்பதும் பாலைத்திணையில் வருகிறது. பட்டினப்பாலை என்பது பட்டினத்தின் சிறப்பை கூறி பிரிவின் துன்பத்தையும் உணர்த்துவது. முழுவதும் முன்னூற்று ஒரு அடிகளில் பட்டினப்பாலையின் செய்யுள்கள் அடங்கினாலும் இடையிடையே வஞ்சிப்பாவின் அடிகள் விரவி இருந்தாலும் முற்றிலும் ஆசிரியப்பா என்று சொல்லலாம். இந்நூலை ஆக்கியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார்.
கடியலூர் என்ற இது முருத்திரங்கண்ணனார் என்ற பெயர் முருகனை குறிக்கும் என்பதால் இவர் சைவ சமயத்தினர் என்று சொல்லுகிறார்கள். அந்தணர் எனவும் மறைமலை அடிகள் குறிப்பிட்டிருக்கிறார். இவர் தம் பெரும்பாணாற்று படையை எழுதியவர். இவர் எழுதிய அகநானூறு மற்றும் நூற்றி அறுபது அறுபத்தி ஏழு செய்யுள்களும் குறுந்தொகையில் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு செய்யுள்களும் கிடைத்திருக்கின்றன. இந்த நூலுக்கு பாட்டுடை தலைவன் கதாநாயகன் திருமாவளவன் என்னும் கரிகாலன். இச்சோழ மன்னன் கரிகாலனுக்காக முடத்தாம கண்ணியார் என்ற புலவர் பொருந நாற்று படையை எழுதியிருக்கிறார். இவன் சிறுவயதில் பகைவர்களால் சிறையில் அடைக்கப்பட்டான் என்றும், சிறையில் பகைவர்கள் தீக்கொளுத்தினர் என்றும், அவன் அதிலிருந்து தப்பி வெளியேறிய வேளையில் அவன் கால் தீயால் எரிந்தது என்றும் கரிந்து போனது என்றும், அதன் பின்னரே அவன் கரிகாலன் என அழைக்கப்பட்டான் என்று கூறுகிறார்கள். அதன் பிறகு அவன் தன் பகைவர்கள் மேல் படை திரட்டி சென்று அவர்களெல்லாம் வீழ்த்தி வெற்றி பெற்றான் என்பது தனிக்கதை. இவன் வெண்ணி என்னும் ஊரில் பக்கத்தில் இருந்த போர்க்களத்தில் சேரமான் பெருஞ்சேரலாதன் என்பவனோடு போர் செய்து வென்றான். அப்போது அதே போர்க்களத்தில் சேரலாதனுக்கு துணையாக வந்த பாண்டியனையும் எதிர்த்து போர் செய்து வென்றான். ஆகவே பாண்டியன் சேரன் இருவரையும் வென்றவன் இவன். இவன் இமயம் வரை படையெடுத்துச் சென்றான். இடைப்பட்ட மன்னர்களை எல்லாம் வென்று இமயத்தில் புலிக்கொடியையும் நாட்டினான். பழமொழி, பொருநநாட்டுப்படை, புறநானூறு, சிலப்பதிகாரம் போன்ற நூல்களில் கரிகாலன் பற்றிய செய்திகள் மிகுந்து கிடைக்கின்றன. கரிகால சோழன் திரைக்கடலில் நாவாய்கள் படகுகள் செலுத்தி சுங்க முறையை ஏற்படுத்தி வெளிநாடுகளுடன் வாணிபத் தொடர்பை ஏற்படுத்தி தமிழகத்திற்கு உலகப் புகழை ஈட்டித் தந்தவன். இந்த நூலை உறையூரில் அரங்கேற்ற கரிகாலன் பதினாறு கால் மண்டபம் ஒன்று எழுப்பினான். அதில் இந்த புலவர் உருத்திரங்கண்ணனார் பாடினார். புலவர்க்கு பரிசாக பதினாறு நூறாயிரம், அதாவது பதினாறு லட்சம் பொற்காசுகளை பரிசாக அளித்தான். இதிலிருந்து அவன் மீது அவன் தமிழ் மீது வைத்த பற்றும் தமிழ் புலவர்களை ஆதரித்த பெருமையும் அறியப்படுகிறது. பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களை தலையெடுக்க விடாமல் சோழ மன்னர்கள் நெடுங்காலம் அடங்கி ஒடுக்கி அவமானப்படுத்தியதால் வீறு கொண்டவனாக எழுந்த முதலாம் மாறவர்ம சுந்தர பாண்டியன் சோழ நாட்டின் மீது படையெடுத்தான். நகரங்கள் அரண்மனைகளை அழித்து கழுதி ஏற்புட்டி எருக்களை விதைத்தானாம். உறையூர் நகரத்தை சிதைத்தாலும் பாண்டியன் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னன் அல்லவா? அதனால் அந்த பட்டினப்பாலை அரங்கேறிய மண்டபத்தை மட்டும் தொழுது விட்டு சென்று விட்டான்.
அந்த சம்பவத்தை திருச்சி அருகில் உள்ள திருவெள்ளரை கோவிலில் கல்வெட்டு ஒன்றில் பதுக்கியும் பதித்து வைத்திருக்கிறான் பாண்டிய மன்னன். பட்டினப்பாலை நூலின் கதை சுருக்கத்தை பற்றி பார்ப்போம். பொருள் தேட பிரிந்து செல்ல நினைக்கிறான் தலைவன். பிரிந்து சென்றால் தன் காதலியின் நிலை என்ன ஆகும் என்றும், அவள் தன் பிரிவை பொறுப்பாளா, தான் விரும்பும் வரை அவள் உயிர் கொண்டு உறைவாளா என்ற ஐயம் அவன் உள்ளத்திலே எழுந்து அவனை வாட்டுகின்றது. பிரிந்து சென்றால் தானும் மன அமைதியோடு சென்ற இடத்தில் செயலாற்ற முடியாது, வேதனைதான் மிஞ்சும், வேதனையோடு செய்யும் செயலில் வெற்றி காண முடியாது. ஆகையால் பிரிவு காதலிக்கு துன்பம் தருவதோடு தனக்கும் துன்பத்தை தரும் என நினைக்கின்றான். இதனால் நான் பிரிந்து செல்ல நினைக்கும் காட்டு மார்க்கம் கரிகாற் சோழன் தன் பகைவர்களின் மேல் வீசிய வேல் படையை காட்டிலும் கொடுமையானது. என் காதலியின் மெல்லிய தோள்கள் அந்த கரிகாற் சோழனுடைய செங்கோலை காட்டிலும் குளிர்ச்சியை நன்மையை தரவுள்ளது. ஆதலால் நீங்காத சிறப்பினை உடைய காவிரி பூம்பட்டினமே கிடைத்தவதா கிடைப்பதாக இருந்தாலும் கூட என் காதலியை விட்டு பிரிந்து வரமாட்டேன், என் மனமே பிரிந்து போக வேண்டும் என்னை எண்ணுவதை மறந்துவிடு என்ற முடிவுக்கு வருகிறான். இதனை எவ்வளவு அழகாக புலவர் சொல்லுகிறார் தெரியுமா? திருமாவளவன் தெவ்வர்க்கு ஓங்கிய வேலினும் வெய்ய காணம் அவன் கோவிலினும் கோலினும் தண்ணிய தடமிழ் தோளே முட்டா சிறப்பின் பட்டினம் பெரினும் வாரிரும் கூந்தல் வயங்கிழை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே என்று சொல்லுகிறார். பட்டினப்பாலையின் காவிரியின் சிறப்பு பற்றி அமைந்த வரிகள் மிக அற்புதம். சோழ நாட்டின் பெரும்பலம், காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பு, அங்குள்ள இரவு நேர நிகழ்ச்சிகள், விழா நீங்காத கடைவீதி, ஊரின் பல பகுதியில் உள்ள கொடிகள், அங்கு வாழும் உழவர்கள், வணிகர்கள், ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம், வாணிகர்களின் நடுவு நிலைமை, பண்டங்களை பாதுகாக்கும் முறை, மீனவர்கள் வாழ்க்கை, வணிகம் பொருட்டு வந்த பன்னாட்டினரும் ஒன்று கூடி வாழ்தல் ஆகியவற்றை மிக அழகாக விவரித்து இத்தனை சிறப்பு மிகுந்த காவிரி பூம்பட்டினத்தை எனக்கு கொடுத்தாலும் என் தலைவியை நான் விட்டு பிரிய மாட்டேன் என்று கூறுகிறான் தலைவன். மேலும் கரிகாற் சோழனின் பெருமை, வீரம், கொடை, அடைந்த வெற்றி, பகைவர் ஊர்களை அவன் பாழ்படுத்தியது, ஊர்களை உருவாக்கியது, அவனது குடும்ப வாழ்க்கையின் சிறப்பு முதலியவற்றையும் விளக்கி அவன் செங்கோலை விட குளிர்ச்சியானவை என் தலைவியின் தோள்கள் என்கின்றான் தலைவன். இங்கே காவிரி பூம்பட்டினம் என்பது துறைமுகத்தை ஒட்டியுள்ள ஒரு பெருநகரமாகும். காவிரி பூம்பட்டினம் சோழ நாட்டின் பழம்பெரும் தக நகரமாகும். தலைநகராக விளங்கிய துறைமுக பட்டினம் அது. இது தமிழகத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்போது கீழ்கோடியிலே காவிரி நதி கடலோடு கடக்கும் இடத்திலே மிகச் சிறிய ஊராக குறுகிவிட்டது. ஏறக்குறைய ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் இருந்த நகரம் கடலில் மூழ்கிவிட்டதாக ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலையில் ஒரு குறிப்பு வருகிறது.
இப்பொழுது நாம் கால அருமை கருதி அந்த நூலின் எடுத்துக்காட்டு அறிமுக வரிகளில் காவிரியின் பெருமையை குறித்து கூறுவதை மட்டும் காணலாம். பாடல்: வசையில் புகழ்வாய்ந்த விண்மீன் திசை திரிந்து தெற்கு ஏகினும் தற்பாடிய தனி தளி உணவின் புல் தேம்ப புயல் மாறி வான் பொய்ப்பெனும் தான் பொய்யா மலை தலைய கடல் காவிரி புனல் பறந்து பொன்கொழிக்கும். இதனுடைய சொற்பொருள் பார்ப்போம். முதலில் வசையில் என்றால் குற்றமில்லாத, புகழ் வயங்கு வெண்மீன் என்றால் விளங்கும் வெள்ளி என்ற வெண்மீன், திசை திரிந்து திசை மாறி தெற்கு ஏகினும் தான் நிற்க வேண்டிய வடதிசையில் நிற்காமல் தென் திசைக்கண் போனாலும் தற்பாடிய, அதாவது வானம்பாடியை, அது வானை நோக்கி பாடிக்கொண்டிருப்பதால் தற்பாடி என்கிறார்கள். தளி உணவின் மழை துளியாகிய உணவை உடைய புல் பறவையாகும். தேம்ப வருந்த புயல் மாறி மழை பெய்தலை தவிர்த்து வான் பொய்ப்பினும், வானமே பொய்த்து போய்விட்டாலும், அதாவது மழையே இல்லாமல் போய்விட்டாலும் கூட தான் பொய்யா, தான் பொய்யாது மலைத்தாயை குடகு மலையின் கண் தொடங்கி கடல் காவிரி, கடலில் புகும் காவிரி, கடலை போன்ற காவிரி புனல் பறந்து நீர் பறந்து பொன் கொழிக்கும், பொன்னை சேர்க்கும், வளமையைச் சேர்க்கும் மருத நிலத்தின் வன்மை நின்ற நாடு காவிரி பூம்பட்டினம் என்று கூற வருகிறார். காவிரியின் வளத்தையும் கூறினார். கரிகால் வளவனின் பெருமையை கூறினார்கள். வானத்தின் தன்மையை கூறா கூறுகிறார். மக்களின் எதிர்பார்ப்பு எப்பொழுதுமே காவிரியை காவிரி அவர்களை பொய்த்ததில்லை என்று காவிரியின் பெருமையை எவ்வளவு அழகாக இந்த புலவர் கூறியிருக்கிறார் பாருங்கள். குற்றமில்லாத புகழை உடைய விளங்குகின்ற வெள்ளி என்ற கோள் திசை மாறி தான் நிற்க வேண்டிய வடதிசையில் நிற்காமல் தென் திசைக்கண் போனாலும் வானை நோக்கி பாடும், அதாவது முகிலை பாடும் நீர் துளிகளை உணவாக கொண்ட வானம்பாடி வருந்துமாறு மழை பெய்தலை தவிர்த்து வானம் பொய்த்தாலும் தான் பொய்யாது குடகு மலையின் கண் தொடங்கி கடலில் புகும் காவிரி ஆறு அது தன்னுடைய நீரை பறந்து நிலத்திற்கு வளமையைச் சேர்க்கும் என்று கூறி இந்த புலவர் காவிரியின் பெருமையை நிலைநாட்டியிருக்கிறார். எடுத்துக்காட்டு பாடலே எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். மீ எஞ்சியுள்ள பாடல்களை வலைத்தளத்தில் மீண்டும் நீங்கள் படித்து பார்த்து இன்புறுங்கள் என்று கூறி இன்றைய சங்க இலக்கிய அறிமுகத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்து பத்துப்பாட்டில் எஞ்சியுள்ள ஒரே பாடல் மலைபடுகடாம் என்பதை அடுத்த பகுதியில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நண்பர்களே, நட்புடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.